சீமான் அவர்கள் வந்து பொதுக்கூட்டத்தில் வந்து ஒரு நாகரிகமான செயலை செஞ்சுருக்காரு. என்னென்னா, பெரியார் வந்து எழுபது வயசில் கல்யாணம் பண்ணார், அவரெல்லாம் வந்து பெண்களுக்காண்டி போராடினவரா அப்படின்னாரு. உங்களுக்கு நல்லா தெரியும், எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு கூட புத்தகங்கள் படித்து தான் தெரியும். நீங்கள் அதுக்கு முன்னாடியே பெரியார் கூட்டங்களில் தான் நீங்கள் அதிகமாக பேசியிருக்கீங்க. சாமிகளை எதிர்த்தாக இருக்கட்டும், பெரியாரோட கொள்கையை எதிர்த்து தான் நீங்கள் நிறையா இந்த பதினஞ்சு வருஷத்துக்காட்டி அதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுனது எல்லாமே பெரியாரோட சம்மந்தப்பட்டு தான் பேசி உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களோட உங்களுக்கு நல்லா தெரியும். அவரை படிச்சு தெரிஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் போகிற போக்கில் என்ன சொல்கிறீங்க, எழுபது வயசில் கல்யாணம் பண்ணார் அப்படின்றாரு. அவர் எதுக்காண்டி கல்யாணம் பண்ணார்? பெண் சுகத்துக்காண்டி கல்யாணம் பண்ணார் அவர். அந்த காலத்தில் அந்த சுதந்திரம் பண்ணி சுதந்திரம் வாங்கி ஐம்பத்தொன்று டயத்தில் கல்யாணம் நடந்துச்சு, திருமணம் நடந்துச்சு. அப்படின்ற போது அப்போல்லாம் வந்து பெண்கள் பேர் வந்து ஒரு தத்தெடுக்கிறாருந்தா கூட ரத்த வழி சொந்தங்களை தான் தத்தெடுக்க முடியும், ஒரே சமுதாயத்தில் தான் சத்தெடு தத்தெடுக்க முடியும். அப்படின்றதுனால வேறு வழி இல்லாமல் அவங்க அந்த அம்மா ஏற்கனவே கொள்கை ரீதியாக இருக்காங்க. எல்லா வழியில் இருக்கும் போது இந்த இதுக்கு எனக்கு பின்னாடி இந்த சொத்து பத்தெல்லாம் கொள்கை ரீதியாக கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான ஆளாக இருக்காங்க. அப்படின்ற போது சொத்தை எழுதி வைக்க முடியாது. அப்போ ஒரே வழி திருமணம் பண்ணால் தான். திருமணம் பண்ணால் மனைவிக்கு யதார்த்தமாக போயிடும். அன்னு அது ஒன்று ஒன்றுக்காண்டி தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணாரே தவிர வேறு எதுக்காண்டி கல்யாணம் பண்ணுறது? நீங்கள் அவரை கொச்சப்படுத்தாதீங்க. இப்போ நீங்கள் என்ன, நீங்கள் அவராவது இந்த கொள்கையிலேயே சொத்தை கொண்டு போய் நல்ல ஒரு இடத்துல சேர்க்கணும், நாளைக்கு கொள்கையை போய் சேரணுன்றது கல்யாணம் பண்ணார். ஆனால் நீங்கள் எது கல்யாணம் பண்ணீங்க? ஒரு பஞ்சாயத்துக்கு போய் அந்த அவங்களுக்கு சொத்தை பிரித்து தர இடத்துல அந்த அத்தாச்சியை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் சொத்துக்காண்டி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி விஜயலட்சுமின்றவரை ஏமாற்றி பணம் பறித்து ஏமாற்றிட்டு இன்றைக்கி கயல்விழி அத்தாச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னா என்ன, எதுக்காண்டி கல்யாணம் பண்ணீங்க நீங்கள்? அதுக்கு முன்னாடி ஈழ பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணமே, விதவியத்தையும் கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, மறுவாள் குடும்பம்னு. அப்புறம் எதுக்கு அத்தாச்சி க கயல்விழியை கல்யாணம் பண்ணீங்க? முழுக்க முழுக்க சொத்துக்காண்டி சொத்துக்காண்டி தான் கல்யாணம் பண்ணீங்க. நீங்கள் வந்து சொத்துக்காண்டி கல்யாணம் பண்ணீங்க. அவர் இந்த இனத்துக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், இந்த சொத்தை வந்து ஒன்றும் இல்லாமல், ஏன்னா நாளைக்கு நம்ம இறந்ததுக்கு எப்போ அவருக்கு எப்போ வேணுமாலும் இறப்பார், அவர் தொண்ணூற்றி மூணு வயசு இருப்பாருன்றது அவருக்கு அந்த நேரத்தில் தெரியாது. எப்போயே நம்மளுக்கு எழுபத்தொரு வயசு ஆகி போச்சு, உடல்நல இது இல்லாமல் இருக்குது, நம்ம எப்போ வேணுமாலும் சாகலாம் அப்படின்ற போது அதுக்கு முன்னாடி இதை நம்மளோட கொள்கையும் நாளைக்கு இந்த சொத்து பத்தெல்லாம் ஒரு ஆள்கிட்ட போய் சேரணும், சரியாக வழிநடத்தி போகிறவங்ககிட்ட சேரணுன்றக்காண்டி தான். இல்லைன்னா அவர் மகளாவே தத்தெடுத்திருப்பார், மகளை தத்தெடுத்து எடுக்க முடியாது அப்படின்ற ஒன்றுக்கு தானே கல்யாணம் பண்ணுறாரு. அது அது உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களை மாதிரி கையில் உள்ள தச்சு சொத்துக்காண்டி அவர் கல்யாணம் பண்ணலை. நீங்கள் சொத்துக்காண்டி கல்யாணம் பண்ணியே அவர் இந்த இனத்துக்காண்டி சொத்தை காப்பாற்றணும், பின்னாடி யார்ட்டையும் போயிடக்கூடாது, நம்ம சொந்தக்காரர்கள் வந்து அவங்க பிரித்து எடுத்துகிட்டு போயிரு. அவர் நினச்சிருந்தாருன்னா, உங்களை மாதிரி நினச்சிருந்தாருன்னா, ஏன் அவங்களுக்கு என்ன சொந்த வர குடும்பங்கள்லாம் இல்லையா? அவருக்கு தான் பிள்ளை குட்டின்னு இல்லையே தவிர அவங்க சொந்தக்காரர்கள்லாம் இருக்காங்கல்ல, யாருக்குமே எழுதி வச்சிருக்கலாங்கல்ல, நம்ம சமுதாயம் நம்ம சாதி நினச்சா அவர் பண்ணி வச்சிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு போகிற போக்குல அவரை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லைண்ணா. நீங்கள் படுக்கும் போது மல்லாக்க படுத்துட்டு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி படுத்துக்கிட்டு யோசிச்சாலும் சரி யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நம்ம பேசுகிறது சரியா?
ஏன்னா இப்போல்லாம் மாற்றியெல்லாம் பேச முடியாதுண்ணா. நீங்கள் உங்களோட பழைய பேச்சுக்களே இருக்கு பாருங்க. நீங்கள் எவ்வளோ அளவுக்கு பெரியாரை தூக்கி பிடிச்சிருக்கீங்க, பெரியார் மட்டும்தான் அப்படின்ற கொள்கை ரீதியாக நீங்களே நாம் தமிழர் ஆரம்பித்த கட்டத்திலேயே இங்கிட்டு தலை தலைவர் பிரபாகரன் இந்த பக்கத்து பெரியாரை தானே போட்டு நீங்கள் பதகையே வச்சுருந்தீங்க மேடையில். அப்போ நீங்கள் அதெல்லாம் எதுக்காண்டி வச்சுருந்தீங்க உங்களுக்கு தெரியாதா? இன்றைக்கி போகிற போக்கில் எல்லாத்தையும் மறந்துருப்போன்றக்காண்டி அவரை கொச்சப்படுத்தணும் படுத்துறிய பாருங்க. அவரை நீங்களாம் கொச்சப்படுத்தி அவர் அவரில் அவர் இன்னைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு இறந்தோம், இன்னைக்கு அவரை பற்றி நாங்கள் பேசுகிறோம்னா என்ன, அவரோட கொள்கை சித்தாந்தம் தான். அவர் சரியாக அது இருந்திருக்காரு. மக்கள் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களும் சரி, அவர் சாமியை கும்பிடலைனாலும் கூட சாமி எல்லாத்துக்கும் கும்பிட்றதுக்கு சம உரிமை கிடைக்கணும், வெளியே எவனையும் நிப்பாட்ட வைக்கக்கூடாது, எல்லாரும் உள்ளுக்குள்ளே கும்பிடணுன்றது போராட்டம் பண்ணார். தவறு. அவருக்கு அவருக்கு மதம் மேலே இந்த போதில் நம்பிக்கை இல்லைனாலும் கூட நான் அந்த மக்களுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க உள்ளே போகணும், அவங்கள வெளியே நிப்பாட்டக்கூடாதுன்ட்டு. உங்களை மாதிரி இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று மாற்றி மாற்றி பேசலை. அவர் சாகிற வரை அவர் கொள்ள கொண்ட கொள்கையில் சரியாக இருந்தார். அவரை பற்றி நீங்கள் பேசுறீங்கன்னா முதல் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் சரியாக இருக்கலான்னு பாருங்கள். நீங்கள் எந்த வழியில் கையில் உள்ள தாச்சிக்கு உங்களுக்கு வயசு எத்தனை வித்தியா வித்தியா வித்தியாசம்? உங்களுக்கு நாற்பத்தேழு வயசு கல்யாணம் பண்ணும்போது, அந்த அத்தாச்சிக்கு வயசு எத்தனை? இருபத்தஞ்சி வயசு. இப்படி நினச்சி பாருங்கள், இருபத்தி ரெண்டு வயசு வித்தியாசம். இருபத்தி ரெண்டு வயசு வயசு நீங்கள் என்ன அப்போ உங்கள் கையில் உள்ள தாச்சி உங்களுக்கு மக மாதிரி தானே. உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த வயசில் உங்களுக்கு மக இருக்கும்ல. இப்போ நாங்கள் கேட்போம்ல, என்ன நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் முதல் எல்லாத்துலேயும் சரியாக இருக்கலான்றது முதல் யோசிச்சு பார்த்துட்டு பெரியாரை பற்றி பேசுங்கண்ணா. நீங்கள் பேசுகிறது எல்லாமே மாற்றி மாற்றி, போன வாரம் ஒன்று பேசுனது, இந்த வாரம் ஒன்று பேசுனது எல்லாம் மாற்றி மாற்றி பேசுறீங்க. முதல் நாள் தம்பின்றது, அடுத்து அவன் அண்ணன் தம்பின்றது, ஒன்று ஒன்று எதுலையா ஒன்றில் நீங்கள் சரியாக இருந்திருக்கீங்களா? நீங்கள் சரியாக இருந்துட்டு சரியாக பேசுங்க. இங்கே எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாம் முட்டாள் இல்லை, எதையும் தெரிஞ்சுக்கிறாமல் உட்காந்து நாங்கள் அரசியலுக்கு வரல. என்ன ஒன்றுமே தெரியாமல் அரசியல் வாங்க பண்ணலை. நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்கள், சிந்திச்சு பேசுங்க. இல்லைன்னா நீங்கள் அசிங்கப்பட்டு போயிடுவீங்க, பார்த்துக்குங்க.